கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு சோஸ்திரம். புதிய நாளை கூட்டி கொடுத்த எங்கள் தேவனுக்கு நன்றி கூறி, நீங்க எல்லாரும் தேவனுக்குள்ள மன மகிழ்ச்சியா சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தை எங்களிடம் கடந்து வருகிறது. ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் முதலாம் வசனம், என் ஜனத்தை ஆற்றுங்கள் தேற்றுங்கள். என் அன்பான சகோதர சகோதரிகளே, யாரெல்லாம் வேதனையோடு இருக்கிறீங்க, துன்பத்தோடு இருக்கிறீங்க, ஆண்டவருடைய வார்த்தை இன்று உங்களிடம் கடந்து வருகிறது. எதை பற்றும் யோசிக்காதீங்க. உங்களோட சூழ்நிலைகள் எல்லாம் அவர் அறிஞ்சிருக்கிறாரு. நீங்க நடந்து போற எல்லா பாதையும் அவருக்கு தெரியும். அதனால உங்களோட துன்பங்கள் எல்லாம் அவர்கிட்ட கொடுத்துட்டு அவற்ற சமூகத்துல அமர்ந்திருக்கும் போது நீங்க நிச்சயமாக விடுதலை பெற்றுக் கொள்வீங்க. தேவ பிள்ளைகளாகிய நாங்கள் பிறரை ஆற்றி தேற்றுகிறவர்களாக இருக்க வேண்டும். எங்களுடைய நாவில் இருந்து வருகிற வார்த்தைகள் பிறரை சமாதானப்படுத்துகிறதாக இருக்க வேண்டும். சபிக்க கூடாது, கொடுமையான வார்த்தைகளை சொல்லக்கூடாது, யாரையும் காயப்படுத்த கூடாது. அப்படி ஏதேனும் ஒரு குறைகள் உங்களுக்குள்ளே இருக்குமானால் அதை நாங்கள் இன்றையில இருந்து நாங்கள் மாற்றுகிறவர்களாக இருக்க வேண்டும். எங்களுடைய நாவினால் ஆசீர்வாதமான வார்த்தைகளையும் நன்மையான வார்த்தைகளையும் பிறருக்கு சொல்லுகிறவர்களாக இருக்க வேண்டும். அதனால தான் தேவனுடைய வார்த்தை இன்று எங்களிடம் கடந்து வருகிறது. என் ஜனத்தை ஆற்றுங்கள் தேற்றுங்கள் என்று. இன்றைக்கு ஆசீர்வாதமான ஒரு வார்த்தைக்காக, ஆறுதலான ஒரு வார்த்தைக்காக அநேக ஜனங்கள் காத்திருக்கிறாங்க. மருத்துவமனைகளில போய் பாருங்க, கொடிய நோய்களில் அவதிப்பட்டு கொண்டு இருக்கிறவங்க ஒரு வார்த்தை சொல்லி நான் மீண்டு வரமாட்டேனான்னு யாரும் சொல்ல மாட்டாங்களான்னு எத்தனையோ பேர் காத்திருக்கிறாங்க. மருத்துவரிட வாயிலிருந்து ஒரு வார்த்தை வராதா, நான் சுகம் பெற்றிருவன் என்று சொல்லி காத்திருக்கிறாங்க. இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தை உங்களிடம் கடந்து வருது. நீங்க ஏசப்பாவை தேடி வாங்க, விடுதலை நிச்சயமாக பெற்றுக் கொள்ளுவீங்க. எத்தனையோ பிள்ளைகள் தற்கொலையின் எண்ணங்களில் இருந்து இருக்கிறாங்க. இப்படியான பிள்ளைகளை நீங்கள் காணும் போது ஆறுதலான வார்த்தைகளை சொல்லி ஆற்றி தேற்றுங்கள். எத்தனையோ பிள்ளைகள் தனிமையின் பாதையில் டிப்ரெஷன்ல இருக்கிறாங்க. தேவ பிள்ளைகளாகிய நீங்கள் நன்மையான வார்த்தைகளை பேசுங்கள். ஏனென்றா ஆண்டவருடைய சாயலை தரித்த தேவ பிள்ளைகள் அவரின் சாயலை உடையவர்களாய் இருக்கிறபடியினால், அன்பு நிறைந்தவர்களாய் இருக்கிறபடியினால் அவர்கள் பிறருக்கு நன்மையான வார்த்தைகளை நிச்சயமாக சொல்லுவாங்க. இன்றைக்கு நீங்க எப்படிப்பட்டவங்களா இருக்கிறீங்க? எங்களை நாங்கள் ஆராய்ந்து அறிகிற காலங்களாய் இருக்கிறது. அதனால அநேக தேவ பிள்ளைகள் ஆசீர்வாதமான வார்த்தைகளை நாங்கள் பேசுகிறவர்களாக இருக்க வேண்டும். பிறருடைய காயங்களை ஆற்றுகிறவர்களாக இருக்க வேண்டும். நாங்களே அவர்களை காயப்படுத்துகிற மாதிரி வார்த்தைகளை பேசாதபடி எங்கள் நாவுகளில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏசாயா நாற்பதாம் அதிகாரத்துல ஆறிலிருந்து எட்டு வரையும் வாசிக்கும் போது, பின்னும் கூப்பிட்டு சொல் என்று ஒரு சத்தம் உண்டாயிற்று. என்னத்தை கூப்பிட்டு சொல்வேன் என்றேன். அதற்கு மாம்சமெல்லாம் புல்லை போலவும் அதன் மேன்மையெல்லாம் வெளியின் பூவை போலவும் இருக்கிறது. கர்த்தரின் ஆவி அதன் மேல் ஊதும் போது புல் உலர்ந்து பூ உதிரும். ஜனமே புல், புல் உலர்ந்து பூ உதிரும். நமது தேவனுடைய வசனமோ என்றென்றைக்கும் நிற்கும் என்பதையே சொல் என்று உரைத்தது. அதனால் யாரெல்லாம் வேதனைகள், துன்பங்கள், கஷ்டங்களில கடந்து போறீங்களோ ஆண்டவரை தேடுங்க, ஜெபத்துல நிலை நில்லுங்க, வேதத்தை தியானியுங்க. ஆண்டவரே உங்களை ஆற்றி தேற்றுகிறவர், ஆவியானவரே உங்களை ஆற்றி தேற்றுகிறவர், இயேசுவே உங்களுக்கு விடுதலை கொடுக்கிறவர். அவரை தேடுகிறவர்களை அவர் ஒருபோதும் கைவிடுகிறதில்லை. அதனால் அப்பாவை நோக்கி ஒரு சின்ன ஜெபம் செய்வோமா? அன்பான தகப்பனே, இன்றைக்கு உமது வார்த்தை கடந்து வந்திருக்கிறது ஆண்டவரே. யாரெல்லாம் துன்பத்தின் பாதைகளில் வேதனைகள் மத்தியிலே கடந்து போகிறார்களோ இன்றைக்கு தேவ சமாதானம் கடந்து போவதாக. எந்தெந்த பிள்ளைகள் டிப்ரெஷனிலே கட்டப்பட்டிருக்கிறார்களோ இயேசுவின் நாமத்தினாலே கட்டவிழ்க்கப்படுவார்களாக. எந்தெந்த பிள்ளைகள் தனிமையின் பாதைகளிலே கடந்து போகிறார்களோ இயேசுவின் நாமத்தினாலே விடுதலை கடந்து போவதாக. வியாதியில் இருக்கிறவர்கள் விடுதலை பெறுவார்களாக. தேவ சமாதானம் கடந்து போவதாக. கடன், கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள் இருக்கிறவர்களுக்கு விடுதலை கடந்து போவதாக. குடும்பங்களில் சமாதானம் இல்லாதபடி யாரெல்லாம் வேதனைகளில் இருக்கிறார்களோ ஒரு சமாதானம் கடந்து போவதாக. தேவனுடைய வார்த்தை கடந்து போயிருக்கிறபடியினால் இன்று விடுதலைகளை ஜனங்கள் பெற்றுக் கொள்வார்களாக. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேட்டு நிற்கிறோம் பிதாவே, ஆமென். நீங்க எல்லாரும் மிகவும் விசேஷமான நீங்க. ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். ஆமென்.